ஸ்தோத்திரம், Praise the Lord. என் பேர் வந்து சேசிலி. நான் வந்து எனக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, கஷ்டங்க. அப்போ வந்து சிஸ்டர் கிறிஸ்டினா தான் பாஸ்டர் சுமித்ராவோட நம்பரு கொடுத்தாங்க. நான் அவங்கள கான்டாக்ட் பண்ணேன். அவங்கள ரொம்ப பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அவங்கக்கிட்டே சொன்னேன். அப்புறம் எனக்கு அவங்க வந்து 10ஆம் தேதி கொடுத்தாங்க. தள்ளி தள்ளி போய் எனக்கு 10ஆம் தேதி கொடுத்தாங்க. அப்போ நம்ம வந்து பண பிரச்சனை, அப்புறம் நான் வந்து எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு அவங்கக்கிட்ட சொன்னேன். பண பிரச்சனை, அப்புறம் நான் தற்கொலை செய்கிற அளவுக்கு போயிட்டேன். அந்த வழியில் இருக்கக்குள்ளே தான் இவங்கக்கிட்ட நான் பேசினோன்னே தான் கொஞ்சம் நிம்மதி கிடச்சி. அப்புறம் எனக்கு வர வேண்டிய பணம் வந்து ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கிறப்ப 2 நாள் முன்னுக்கு சிஸ்டர் 10ஆம் தேதி ஓகே பார்க்கலான்னு சொன்னோன்னே சிஸ்டர் சொல்லிட்டாங்க. அப்போ வந்து எனக்கு ஒருத்தர் மூலியமாக எனக்கு வந்து ஒரு சந்தோஷமான செய்தி வந்துச்சு. இந்த மாதிரி உங்களோட பிரச்சனையை வந்து நான் தீர்த்து வைக்கிறேன். எனக்கு வந்து அவங்க வந்து இப்போ சொல்லிட்டாங்க. சிஸ்டர்கிட்ட பேசினோடனே தான் எனக்கு வந்து இந்த நல்ல செய்தியே கிடச்சிச்சு. அப்புறம் 10ஆம் தேதி நாங்கள் வந்தோம். வந்து சிஸ்டர்கிட்ட வந்து ஜெபம் கொடுத்தாங்க, எனக்கு பிளேஸ் பண்ணாங்க. அப்போ வந்து அவங்க எனக்கு ஜெபம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப நெருப்பு மாதிரி நீல கலரு தக தகன்னு அப்படியே எரியுது. அப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு வெளிச்சம் அப்படியே வந்துச்சு. எனக்கு வெளிச்சம் வந்து பட்டு அந்த நெருப்பெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் சிஸ்டர் வந்து எனக்கு செய்யக்குள்ளே என் உடம்பெல்லாம் அப்படியே உதற ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று அப்படியே என்னைய அப்படியே மயக்க மாதிரி எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் பரிசுத்தாவி எல்லாம் வெளியே உடம்பு அவ்வளோ உட்காரக்குள்ளே ஜெபம் வைக்காத மணிக்கு அந்த இடத்துல நான் உட்காரக்குள்ளே உடம்பு அவ்வளோ பாரம். அப்புறம் அது ஜெபம் செஞ்சிட்டோன்னே நேரம் நேரம் உடம்பு அப்படியே அப்படியே டக்குன்னு ஆயிடுச்சு. உடம்பு டக்குன்னு ஆயிட்ட பிறகு அப்புறம் அதுக்கு பிறகு வாயெல்லாம் அப்படியே ஒட்டிக்கிச்சு. வாயெல்லாம் ஒட்டிக்கிச்சு. எனக்கு தெரியுது. அந்த ஒன்றுமே பேசாத மாதிரி சிஸ்டர் சொன்னாங்க, என்னது ஆண்டவரே நீங்கள் என் ஜெபத்தை கேளுங்க கேளுங்கன்னு அது சொல்லி அப்போ வாயில் மனசால் சொல்லணுன்னே வாயெல்லாம் ஒட்டிக்கிச்சு. ஒட்டிக்கிட்டு அவங்க ஜெபம் வச்சு முடிஞ்சு அப்படியே தள்ளுற மாதிரி இருந்துச்சு. அந்த பரிசுத்த ஆவி வந்து என் மேலே இறங்கினோடனே சாத்தானோட அந்த அழுக்கெல்லாம் வெளியே போனதே எனக்கு தெரிஞ்சிச்சு. என் காலு கூட முட்டி அப்படியே வலி வந்துச்சு. அப்படியே வந்த மாதிரியே போயிடுச்சு. முட்டியில் உள்ள வலியெல்லாம் போய் இப்போ மனசு நிம்மதியாக சந்தோஷமாக இந்த நேரத்தில் எனக்கு இந்த நேரத்தில் சிஸ்டர் சுமித்ரா வந்து கொடுத்து இந்த ஜெபத்தினால எனக்கு மனசு அவ்வளோ அமைதியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆண்டவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடப்பட்டிருக்கேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தில் இருந்து அழுந்து அன்னாட அழுந்தது. அவங்க என் கஷ்டத்தெல்லாம் கேட்டு எனக்கு இந்த தேதியை கொடுத்து என்னை வர வச்சு என்னை ஜெபிக்க வச்சதுனால அவங்களுக்காக இந்த வேலையை நான் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஆண்டவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.